வணக்கம். குறள் 62, அதிகாரம் மக்கட்பேறு. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கள் பெறின். பொருள்: நல்ல பிள்ளைகளை பெற்று அவங்க நல்ல குணாதிசயங்களோட வளரணும். எந்த ஒரு கெட்ட சிந்தனைக்குமே போகாம ஒரு பெத்தவங்க அந்த பிள்ளைகளை வளர்த்தாங்கன்னா அந்த பெற்றோர்கள் 7 ஜென்மம், ஏழு ஏழு ஜென்மம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த 7 ஜென்மத்திலயுமே அவங்க கிட்ட எந்த ஒரு கெட்டதுமே வராதாம். நான் எல்லா திருக்குறளுமே கண்டிப்பா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், உங்களோட பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள் அப்படின்னு. ஏன் சொல்றேன் தெரியுமா? நான் இதை நேர்ல தினம் தினம் பாக்குறதுனால சொல்றேன். உங்க ஊர்ல எல்லாம் 4, 4:30க்கெல்லாம் ஸ்கூல் விடும் போது பஸ் ஸ்டாப் கிட்ட போய் பாருங்க. நான் ஏன் சொல்றேன்னு தெரியும். உங்களோட பிள்ளைகள்.